கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்காக உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்திற்கு நுழைவதற்கு முன் தேவனுடைய தாசனாகிய மோசே இஸ்ரவேலருக்கு கூறிய தேவனுடைய வாக்குத்தத்த வசனம் இது. தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கிடைக்கும் முதல் ஆசீர்வாதம், கர்த்தர் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார். வால் என்பது சிறியவனையும் தலை என்பது பெரியவனையும் குறிக்கிறது. சிறியவனாயிருந்த தாவீதை எப்படி சமஸ்த இஸ்ரவேலருக்கும் ராஜாவாய் மாற்றினாரோ அப்படியே நம்மையும் பெரியவர்களாய் மாற்ற தேவன் விரும்புகிறார். நாம் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கிடைக்கும் இரண்டாவது ஆசீர்வாதம், நாம் கீழாகாமல் மேலாவோம். பூமிக்கு மேலே பரலோகமும் பூமிக்கு கீழே பாதாளமும் இருக்கிறது என்று நாம் விசுவாசிக்கிறோம். ஆதலால் தான் ஆண்டவர் நம்மை பார்த்து, என் மகனே, என் மகளே, நீ கீழே இருக்கும் பாதாளத்திற்கு உரியவன் அல்ல, மாறாக மேலே இருக்கும் பரலோகத்திற்கு உரியவன். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நாம் கீழ்நோக்கி செல்லாமல் ஆவிக்குரிய காரியங்களில் மேல் நோக்கி செல்ல வேண்டும். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நாம் இலக்கை நோக்கி ஆசையாய் தொடர வேண்டும். விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாகிய இயேசுவையே நோக்கி பொறுமையாய் ஓட வேண்டும். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்தால் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் ஏராளமாய் கிடைக்கும். எனவே தேவனுக்கு முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் கீழ்ப்படிவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.